மனுக்குலத்தின் பிரதிநிதியாக அங்கே தொங்கினார். மனுக்குலத்தின் சாபங்கள் அனைத்தையும் தன் மீது சுமந்தவராக, அதன் நிமித்தம் சபிக்கப்பட்டவராக, தேவனால் சபிக்கப்பட்டவராக அங்கே தொங்குகிறார். எல்லாருடைய பாவத்தையும் தன் மீது சுமந்தவராக அங்கே தொங்குகிறார். எல்லாருடைய நோய்களை அவர் சுமக்கிறார். எல்லாருடைய பாவத்தை அவர் சுமக்கிறார். எல்லாருடைய சாபக்கேடுகளை அவர் சுமக்கிறார். எல்லாருடைய தரித்திரத்தை அவர் அந்த கல்வாரி சிலுவையை சுமக்கிறார். எல்லாருடைய ஆவிக்குரிய மரணத்தை அந்த கல்வாரி சிலுவையிலே அவர் சுமக்கிறார். சுமந்து கொண்டு அங்கே தொங்குகிறார். அங்கே போற வர்றவங்க சிலர் கேலி பண்றாங்க. அவர் சொல்றாங்க, நீர் இன்னும் தேவனுடைய குமாரனாக இருந்தால் கீழே இறங்கி வாரும்னு. நான் சொல்றேன், அவர் கீழே இறங்கி வந்திருக்க முடியும். ஒரு நிமிஷத்துல, ஒரு வினாடியில் அங்கிருந்து இறங்கி கீழே வந்திருக்க முடியும். ஏனென்றால் அவர் தேவனுடைய குமாரன், வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர். ஏன் இறங்கி வரல? அவர் இறங்கி வந்து விட்டால் இந்த வாழ்க்கையில நாம மேல ஏறுறது கஷ்டம். அதனாலதான் அவர் இறங்கி வரவில்லை. கல்வாரி சிலுவையிலே சாபத்தை சுமந்தவராக, மனுக்குலத்தின் சாபத்தை சுமந்த மனுக்குலத்தின் பிரதிநிதியாகிய ராஜாதி ராஜாவாகிய அவர் அந்த கல்வாரி சிலுவையிலே மனுக்குலத்தின் சாபத்தை தன் மீது சுமந்து கொண்டு தேவனால் சபிக்கப்பட்டவராக அங்கே தொங்குகிறார். அவரிடத்திலிருந்து தண்ணீரும் ரத்தமும் அவருடைய பக்கங்களிலிருந்து அப்படியே கொட்டுகிறது இந்த பூமியின் மேலே. அவர் அங்கே மரிக்கிறார். அதனால்தான் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அவருடைய சரீரத்தை பார்த்தா அவர் மனுஷன் சொல்றதே கஷ்டமா இருக்குது. அந்த விதத்தில் இருந்தான். சோ டிஸ்ஃபிகர்ட். அவருடைய சரீரம் அவ்வளவு குலைக்கப்பட்டிருந்தது, மனுஷன் மாதிரியே தெரியலங்கிறார். அடிக்கப்பட்டு உச்சந்தலையில் கிரீடம் வைத்ததிலிருந்து, கை கால்கள் ஆணி அடித்ததிலிருந்து, மேலெல்லாம் அடித்ததிலிருந்து, ரத்தம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ரத்தத்தால் தோய்க்கப்பட்டு, இந்த ஸ்டைலாக அப்படி படம் காமிக்கிறாங்களே சிலுவையில் தொங்குற மாதிரி, அப்படி இல்லை. இயேசு கல்வாரி சிலுவையில் தொங்கும்போது அது ஒரு கோர காட்சி. மனுஷன் மாதிரியே இல்லை பார்க்கறதுக்கு, ஏதோ ஒரு மிருகத்தை அடித்து கொன்று போட்டது போல் அப்படியே ஒரு அவருடைய மாம்ச சரீரம் அப்படியே கல்வாரி சிலுவையிலே தொங்கினது. ரத்தத்தால் தோய்க்கப்பட்ட சபிக்கப்பட்ட ஒரு நிலையிலே மனுக்குலத்தின் அத்தனை பாவத்தையும், எல்லா உலகத்தின் கேன்சரையும், எல்லா ஆர்த்தரைட்டிஸையும், எல்லா ரூமட்டிசத்தையும், எல்லா எய்ட்ஸையும், எல்லா விதமான சர்க்கரை நோயையும், எல்லா பிளட் ப்ரெஷரையும், எல்லா உலகத்தின் சகல நோய்களையும், உங்களுடைய நோய்கள், என்னுடைய நோய்கள், எல்லா நோய்களையும், உலகத்தின் சகல பாவங்களையும், நாம் செய்த அத்தனை பாவங்களுக்கான தண்டனையும், நம்முடைய எல்லா தரித்திரத்தையும் சுமந்து தரித்திரமே வடிவாக அவர் அங்கே பாவத்தின் உருவமாக, சாபத்தின் உருவமாக அங்கே கல்வாரி சிலுவையிலே தொங்கினார் என்று வேதவசனம் கூறுகிறது. பார்க்கறதுக்கே மனுஷன் மாதிரி.